ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எப்படி இப்போ நீங்க வீடியோலாம் அப்லோட் பண்ணிட்டீங்க. அத எப்படி வந்து இப்போ அது மூலமா நீங்க ஏர்ன் பண்றது, சம்பாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எக்ஸாம்பிள் எடுத்த உடனே உங்களால பண்ண முடியாதுன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். எப்படின்னா, இப்போ நீங்க ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 8, 7 வீடியோ வந்து போட்டுட்டு பப்ளிக்கா நீங்க அத வந்து பப்ளிஷ் பண்ணணும். பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா, உங்களோட அக்கவுண்ட்ல லாகின் பண்ணி, அங்க உள்ள போய் இங்க சேனல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த சேனல்ல கிளிக் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு தெரியும் என்னென்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல நீங்க ஏதாவது இன்கேஸ் நீங்க ஏதாவது காப்பிரைட்ஸ் வயலேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா கூட இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இங்க இந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்லாம் தெரியும். எப்பயுமே இதை வந்து இந்த ஸ்மைலி ஃபேஸ்ல வச்சுக்கோங்க ஸ்டேட்டஸை. இந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்டேட்டஸையும் இந்த ஸ்மைலி இதில் வச்சுக்கோங்க. இது ஏதாவது ஒன்று கம்மியாக போச்சுனாலும் நீங்கள் போடுற அவ்வளோ எஃபோர்ட்டும் போயிடும். நீங்கள் 10 ஒரு உண்மையான வீடியோ நல்லா வீடியோ போட்டிருப்பீங்க, ஆனால் அந்த 11வது ஏதோ ஒன்று தப்பாக போட்டிங்கன்னா அது சொதப்பிடும், எல்லாமே போயிடும். ஸோ நீங்கள் அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆல்வேஸ் நல்ல கண்டென்ட்டு, ஃப்ரெஷ்ஷான கண்டென்ட்டு, சும்மா ஏதோ சம்பாதிக்கணும்னு பண்ணாதீங்க. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக இதில் நீங்கள் போட்டு உங்களோட வீடியோ வைரல் ஆச்சுனாலே உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் இதில் வந்தோன்னா பாருங்கள், இப்போ நான் இதில் ஏர்ன் பண்ண போகிறேன், ஐ மீன் எனேபிள் பண்ண போகிறேன். இது நான் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன எப்படி பண்ணுறதுன்றதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் கிளிக் பண்ணிவிட்டு நான் அக்ரி பண்ணிவிட்டு அக்செப்ட் பண்ணுறேன். ஃபோன் வெரிஃபிகேஷன் கேட்கும். ஸோ ஃபோன் வெரிஃபிகேஷன் கேட்ட உடனே நீங்கள் அதை பண்ண வேண்டியது தான் உடனே. ஸோ எனக்கு கேட்டால் ஆல்ரெடி இந்த கூகுள் ஆட்சென்ஸ்ன்ற இந்த அக்கௌண்ட் இருக்குது. ஸோ அக்செப்ட் அசோசியேஷன் அப்படின்னு நான் கொடுத்துட்டேன். என்னோடய மொபைலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஓகே, இந்த சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. You can enable or disable this individual videos for monetization. அது நீங்கள் எந்த வீடியோ பண்ணணுமோ பண்ணிக்கலாம். இப்போ நான் மானிட்டைஸ் பண்ண போகிறேன். கிளிக் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ஸோ என் மொபைல்லையும் ஒரு மெசேஜ் வந்துருச்சு இப்போ பார்த்தீங்கன்னா. ஸோ I think என்னால் இப்போது இந்த வீடியோஸ் மூலமாலாம் என்னால் சம்பாதிக்க முடியும். ஸோ நான் எனேபிள் பண்ணிட்டேன். எனேபிள் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நான் மானிட்டைஸ் பண்ணிடுறேன். இப்போது இது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் ஓப்பன் பண்ணேன், அது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நான் மானிட்டைஸ் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு என்ன நிறைய எவ்வளோ வியூஸ் வருமோ அந்த வியூஸ்க்கு ஏற்ற மாதிரி எனக்கு நான் ப்ராக்டிக்கலாக இருக்கணுன்றதுக்காகவே நான் அதை க்ரியேட் பண்ணேங்க இது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். என்னோட ரெண்டாவது வீடியோவில் நான் என்னோட இன்கம் ப்ரூஃபோட நான் காமிச்சிருப்பேன். ஸோ நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் நீங்களும் ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்க, நன்றி. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க.